இந்திய பிரதமர் மூன்று விடயங்களை இலங்கை தமிழ் மக்கள் சார்ந்ததாக சொல்லியிருக்கிறார். முதலாவது, இலங்கை அரசியல் அமைப்பை முற்றுமுழுதாக அமுல்படுத்த வேண்டும் என்பது. காலாகாலமாக இந்திய அறிக்கைகளிலே 13வது திருத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. நாங்கள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு விடயம், 13வது திருத்தம் என்பது இலங்கை அரசியலமைப்பிலே ஒரு பின்னிணைப்பு அல்ல, அது இலங்கை அரசியலமைப்பிலே ஒரு பகுதி. இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது. சமஷ்டி முறைக்கு குறைவான எந்த ஒரு தீர்வையும் தமிழ் மக்கள் ஜனநாயக ரீதியிலே வழங்கினது கிடையாது. ஆகவே அந்த அரசியல் அபிலாஷை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது பாரத பிரதமருடைய கோரிக்கை. மூன்றாவதாக, கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும், மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயங்களை ஒரு கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பக்கத்திலே நிற்கத்தக்கதாக பாரத பிரதமர் வலியுறுத்தி இருக்கிறது. நாங்கள் வரவேற்கிற ஒரு விடயம்.